வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் தெல்லூர் அப்படிங்கிற கிராமத்தில் மிகவும் பழமையான ஒரு சிவாலயத்தை பலமுறை சொல்லியிருப்போம். அந்த ஆலயத்தை எடுத்து பணி பார்க்க போகிறோம். முற்றிலுமாக புறணமைச்சு அந்த கோவிலை முழு வழிபாட்டுக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்ட்டு. இடிஞ்ச நிலையில் இருந்தாலும் இந்த ஊர் மக்கள் கடந்த அஞ்சு ஆண்டுகளாக சிறப்பான ஒரு வழிபாடு இருந்ததுனாலயோ என்னமோ இன்னைக்கு கைகூடி பாலாலயம் இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலாலயம் பண்ணி நாளைக்கே வந்து பணியை தொடங்குறதுக்காக சபதியும் வந்திருக்காரு. மிக விரைவில் இந்த வேலை முடியும்னு சொல்லி வேலூர் மக்களும் சுற்றுலா மக்களும் மனசார வேண்டிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் வேலூரை சுற்றி இருக்கிற மக்கள் அவ்வப்போது வந்து போனீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு இன்னும் பெருமை சேரும் அப்படிங்கிற ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வேலூரில் இருக்கிற அத்தனை யூடியூபருமே இங்கே தான் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாருமே இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா படங்களில் கூட காட்டியிருப்பாங்க. ஆனாலும் இந்த கோவிலோட நிலை மாற எந்த அளவுக்கும் யார் யாரும் முயற்சி பண்ணலை. அப்படி இருந்தும் இந்த ஊரை சேர்ந்து இந்த கோவிலை சேர்ந்த நலபலேஸ்வரர் அறக்கட்டளையும் அன்பு தன்னை எல்லாம் சேர்ந்து அறக்கட்டளையும் சேர்ந்து மக்களோடு இணைஞ்சு இன்றைக்கி பணியானது துவங்க இருக்குதுங்க. அதில் முதல் கட்டமாக பாலாலயம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு காணொலியை பகிர்ந்து வேலூர் மக்களுக்கு தெரிய வைங்க. நன்றி.
மெய்யழகன் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த படம் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. இந்த கோவில் ரொம்பவே சிதலம் அடைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஐயா வந்து இதை முன்னெடுத்து ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டுறதுக்கான ஒரு சின்ன படியை துவக்கியிருக்காங்க. வேலூருக்கு எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த கோவிலை நல்லபடியாக கட்டித்தர சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன்.